சமணர் கழுவேற்றம் என்பது நின்ற சீர் நெடுமாறன் என்னும் மன்னன் மதுரையை ஆண்ட காலத்தில் நடந்ததாக சொல்லப்படும் நிகழ்வாகும். சமணர்கள் நாயன்மார்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரிடம் வாதத்தில் தோற்று கழுவேறினார்கள் என்று பெரிய புராணம் நூலில் உள்ள குறிப்புகள் மூலமாக அறிய முடிகிறது. ஞான சம்பந்தரால் சைவ சமயத்தை மீண்டும் தழுவிய பாண்டிய மன்னன் சைவ சமயத்தை தழுவ மறுத்த 8000 சமணர்களை மதுரை அருகே உள்ள சாமநத்தம் என்னுமிடத்தில் கழுவேற்றினான் என்று சொல்லப்படுகிறது. அந்நூலில் 8 குன்றுகளில் வசித்த 8000 சமணர்கள் கழுவேறினார்கள் என்னும் செய்தி உள்ளது. ஆயினும் இந்நிகழ்வின் உண்மைத்தன்மை குறித்து பல்வேறுபட்ட கருத்துகள் நிலவுகின்றன. மன்னவன் மாறன் கண்டு மந்திரியாரை நோக்கி துன்னிய வாதிலொட்டி தோற்ற இச்சமணர்கள் தாங்கள் முன்னமே பிள்ளையார் பால நொசித முற்ற செய்தார் கொன்னுனை கழுவிலேற்றி முறை செய்க என்று கூற எனும் பெரிய புராண பாடல் சமணர் கழுவேற்றம் குறித்து சொல்கிறது. இதே நிகழ்வை பிற்கால புலவரான ஒட்டக்கூத்தர் தனது தக்கயாக பரணி எனும் நூலில் குறிப்பிடுகிறார். திருவிளையாடல் புராணமும் இதனை குறிப்பிடுகிறது. மதுரையில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழா நிகழ்வுகளில் இக்கழுவேற்றம் நடத்தி காட்டப்படுகிறது. கழுகுமலை கோயில் சுவரோவியங்கள், மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சுவரோவியங்களில் சமணர் கழுவேற்றம் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமண இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் இது பற்றிய எக்குறிப்பும் இடம்பெறவில்லை. மதுரைக்கு மேற்கில் உள்ள சமண பள்ளிகளில் கழுவேற்றம் நடந்ததாக கருதப்படும் காலகட்டத்திலிருந்து 600 ஆண்டுகளுக்கு எக்கல்வெட்டும் எழுதப்படவில்லை. இந்த இடைவெளி இப்பகுதியில் சமண ஆதிக்கத்தின் வீழ்ச்சியால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கழுவேற்றம் பற்றிய செய்தி இவ்வீழ்ச்சியின் குறியீடாக இருக்கலாம் என்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். தமிழில் இயற்றப்பட்ட பெரிய புராணத்தின்படி நின்ற சீர் நெடுமாறன் பாண்டியன் நாட்டினை ஆட்சி செய்யும் பொழுது சமண மதத்தினை ஆதரித்தார். அதனால் மக்களும் அரசவை அறிஞர்களும் சமண மதத்திற்கு மாறினார்கள். அப்பொழுது பாண்டிய மகாராணியான மங்கையர்க்கரசியாரும் பாண்டிய மந்திரி குலச்சிறையாரும் மட்டுமே சைவ சமயத்தினை கடைபிடித்தார்கள். மங்கையர்க்கரசியாரின் அழைப்பினை ஏற்று திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டிற்கு வருகை தந்தார். அவர் தங்கியிருந்த மடத்திற்கு சமணர்கள் மந்திரத்தினால் நெருப்பு வைத்தார்கள். அதிலிருந்து தப்பித்த திருஞான சம்பந்தர் இந்த கொடுஞ்செயலுக்கு துணை நின்றமைக்காக பாண்டியன் மீது கோபமுற்றார். அக்கோபம் வெப்பு நோயாக பாண்டிய மன்னனை தாக்கியது. மருத்துவர்களும் சமணர்களும் முயன்றும் வெப்பு நோய் தீரவில்லை.
பாண்டிய மகாராணி மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தரிடம் மன்னனின் வெப்பு நோய் தீர்க்க வேண்டினார். அதனையடுத்து திருஞான சம்பந்தர் திருநீற்றை தந்து மன்னனின் நோயை குணமாக்கியதால் மன்னன் சைவ மதத்தை தழுவினான். இதனால் கோபம் கொண்ட சமணர்கள் திருஞான சம்பந்தரை வாதத்திற்கு அழைத்தனர். அனல்வாதம் எனப்படும் நெருப்பில் ஏடுகளை இடுதலில் சமணர்களின் ஏடுகள் எரிந்து போயின. திருஞான சம்பந்தரின் ஏடு எரியாமல் இருந்தது. அதனையடுத்து புனல்வாதம் எனப்படும் ஓடும் நதியில் ஏடுகளை இடும் போட்டிக்கு சமணர்கள் அழைத்தார்கள். இந்த வாதத்திலும் தோற்றால் தங்களை பாண்டிய மன்னன் கழுவேற்றலாம் என்றார்கள். அதனையடுத்து நிகழ்ந்த புனல்வாதத்தில் சமணர்களின் ஏடுகள் நீரில் அடித்து செல்லப்பட்டன. திருஞான சம்பந்தரின் ஏடு நீரின் எதிர் திசையில் மிதந்து வந்தது. திருஞான சம்பந்தர் வென்றார். இந்நிகழ்வினை அடுத்து சமணர்கள் கழுவேறியதாக பெரிய புராணம் கூறுகிறது. கழுவேற்றம் என்பது ஒரு மரண தண்டனை முறையாகும். கூர்மைப்படுத்தப்பட்ட மரம் ஒன்றினில் குற்றவாளியை ஆசன வாய் வழியாக ஏற்றுவர். அதற்கு முன் கழுமரத்தில் எண்ணெய் தடவி கழுவேற்றப்படுபவனை பிடித்து நிர்வாணமாக்கி அவனை குண்டுக்கட்டாக தூக்கி ஆசனவாயை கழுமுனையில் வைத்து அப்படியே செருகி விடுவார்கள். உடலின் எடையால் எண்ணெய் தடவிய கூர்மையில் உடல் மெதுவாக கீழே இறங்கும். கழு மெதுவாக உடலை துளைத்து கொண்டு மேலேறும். கொஞ்சம் கொஞ்சமாக மரம் உடலின் உள் ஏற வலி தாங்காமல் அவன் இரவெல்லாம் கூப்பாடு போட்டு மடிந்து போவான். சாதாரணமாக இறந்தவர்களுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து புதைப்பார்கள் அல்லது எரியூட்டுவார்கள். ஆனால் கழுமரம் ஏற்றப்பட்டவர்களுக்கு இது கிடையாது. கழுவில் ஏற்றப்பட்ட உடல் பறவைகளுக்கும் நாய்களுக்கும் நரிகளுக்குமே இரையாகும். கழுமரம் பெரும்பாலும் மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். அதனால் தான் இதனை கழுமரம் என்று குறிப்பிட்டனர். இரும்பு கழுவும் இருந்தது. இந்த இரும்பு கழுமரத்தை வெங்கழு என்று குறிப்பிட்டனர். இந்த வெங்கழு தமிழகத்தில் ஈரோடு காளிங்கராயன் கால்வாய்க்கு அருகிலுள்ள ஐயனாரப்பன் கோவிலில் உள்ளது. இதற்கு பொட்டு வைத்து காத்தவராயன் என்று மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த வெங்கழுவை காக்க வேண்டி இவ்வாறு செய்திருக்கலாம். தமிழகத்தில் இருக்கும் வெங்கழு இது ஒன்றுதான் என கருதப்படுகிறது. தமிழகத்தில் கழுவேற்றம். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அருகே பள்ளபச்சேரி கிராம கோயிலில் உள்ள 5 கழு மரங்களில் கழுவேற்றி கொல்லப்பட்ட வீரர்களின் நினைவாக இன்றும் வழிபாட்டில் உள்ளது. காத்தவராயன் கழுவேற்ற விழா. நாட்டார் தெய்வமாக வழிபடப்படும் காத்தவராயன் தொன்ம கதையில் கழுவேற்றம் குறித்து வருகிறது. இந்நிகழ்வினை குறிக்க ஆண்டுதோறும் காத்தவராயன் கழுவேற்ற விழா நடக்கிறது. மகாபாரதத்தில் கழுவேற்றம்.
ஆணி மாண்டவ்யர் என்ற முனிவரை ஒரு மன்னர் தவறுதலாக திருட்டு குற்றம் சுமத்தி கழுவேற்றியதாக மகாபாரத காவியத்தில் ஒரு துணை கதையாக வருகிறது. சமணர் கழுவேற்றம். சமணர் கழுவேற்றம் என்பது நின்ற சீர் நெடுமாறன் என்னும் மன்னன் மதுரையை ஆண்ட காலத்தில் நடந்ததாக சொல்லப்படும் நிகழ்வாகும். சமணர்கள் நாயன்மார்களில் ஒருவரான திருஞான சம்பந்தரிடம் வாதத்தில் தோற்று கழுவேறினார்கள் என்று பெரிய புராணம் நூலில் உள்ள குறிப்புகள் மூலம் அறிய முடிகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.